வணக்கம் மக்களே, welcome to Mukunda's world. மீஷோலேருந்து நான் வாங்கின கொஞ்சம் திங்ஸோட அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாமா? இப்போ வாங்க பார்க்கலாம். ஒன்று ஒன்றா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் மக்களே. இது எதுவுமே நான் ஓப்பனே பண்ணவே இல்லை, இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியாது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இது வால் ஹேங்கிங் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சைஸ் ரொம்ப சின்னது, ரொம்ப குட்டியாக இருக்குது. இதில் ஒரு டெக்கோர் பீஸு அவ்வளோதான். ஒரு மெழுகுவர்த்தி அந்த மாதிரி கேண்டில் ஏதாச்சும் வைக்க முடியும், அவ்வளோதான். ரொம்ப சின்ன சைஸ், ஆனால் சூப்பராக இருக்குது. அந்த பின்னல் எல்லாமே அந்த அந்த கயரில் பண்ணியிருக்க பின்னல் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்துச்சு. நைஸ், குட், நல்லாயிருக்கு. நம்ம கொடுக்குற 105 ரூபா, எல்லாமே 100 ரூபாய்க்குள்ளே தான். 100 ரூபாய், 125 ரூபா அதுக்குள்ளே தான் இருக்குது எல்லா ப்ரைஸுமே. ஆனால் நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு இது ஒர்த்து, ரொம்ப ஒர்த்து. 100 ரூபாய்க்கு இது ரொம்ப நல்லாவே இருக்குது, வாங்கலாம். செகண்ட் என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஆர்வமாக நானே என்னன்னு எதிர்பார்த்துட்ருக்குறேன், எப்படி வந்திருக்கும் என்ன ஏது அப்படின்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு அந்த இந்த ஹோல்டர், இந்த கேண்டில் ஹோல்டர்னு சொல்லுவோம்ல, மெழுகு வத்திலாம் வைக்கிறதுக்கு. ஆனால் நான் இதை அந்த பர்பஸ்க்காக வாங்கலை. குட்டி குட்டி அகல் விளக்கு, சின்ன சின்ன விளக்கெல்லாம் வைக்கலாம் மனையில், அந்த மாதிரி அந்த இது பர்பஸ்க்காக வாங்கினேன். முக்கால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக. நல்லா இருந்துச்சு. ஓகே, இது வந்து அதில் காமிச்ச மாதிரி சின்ன சைஸ் தான். இது நான் எதிர்பார்த்த மாதிரி தான் வந்திருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. மெட்டல் சூப்பராக இருக்குது. எந்த வளைவு எந்த நெளிவும் இல்லை. ரொம்ப அமுக்கி பார்த்தா கூட அது அமுங்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது.
மூணாவது பார்சல் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சோட்டா வர சின்னது. இது வந்து இந்த ஓம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கார் டேஷ்போர்டெலாம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இது மக்களே. நல்லா இருந்துச்சு. இதுவுமே ரொம்ப குட்டி சைஸாக தான் இருந்துச்சு. அது ஒன்று தான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. கரெக்டு தான், நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு அவன் என்ன பெருசாக தருவான், இவ்வளோ தான் தருவான், கரெக்டு தான். நம்மளும் ஓவராக ஆசைப்படக்கூடாது. இது வந்து எவ்வளோக்கு வாங்கினேன்னா 125 ரூபாய்க்கு வாங்கினேன் நான். 125 ரூபாய்க்கு ஓகே, நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன குட்டியாக இருக்கிறது ஒன்று தான் மன வருத்தமாக இருக்குது. இதுக்கு ஒட்டுறதுக்கு டபுள் சைட் டேப்பு கொடுத்துருந்தாங்க, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ மூணாவது என்னதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், எப்படி வருமோ, உடஞ்சி போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வர்றது வரைக்கும் எனக்கு பயமாகவே இருந்துச்சு. ரொம்ப ஆசையாக வாங்கினேன். உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணேன், இது பண்ணேன் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ரிட்டன் போடலாம், ஆனாலும் இது வரைக்கும் நான் மீஷோவில் எதுவுமே ரிட்டன் போட்டது கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் வந்ததில்லை. அதனால் யோசிச்சிட்டே இருந்தேன். ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணும்போது அந்த பபுள் ரேப்பில் பார்த்தோன்னே செம்ம சந்தோஷமாயிடுச்சு. கொஞ்ச நேரம் உடச்சி விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பேக்கிங், சூப்பர் பேக்கிங். இந்த பபுள் ரேப் சுற்றி அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. நான் பயந்ததுக்கு இது சூப்பராக வந்துருந்துச்சு. ரொம்ப அமைதியான ஒரு புத்தா சிலை. இது வந்து நான் ஒரு 114 ரூபாய்க்கு வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே ஃபஸ்ட்டு சண்டே ஆஃபர் இருக்குல்ல, அதில் வாங்கினது தான். செக் பண்ணி பார்க்குறேன் எங்கேயாச்சும் ஏதாச்சும் இருக்கா அப்படி சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ப்ளூ கலர் ரொம்ப பிடிக்கும். இதில் 4 கலர் என்னமோ அவைலபிள் இருக்குது. எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக ப்ளூ கலர் வாங்கினேன். சூப்பராக இருந்துச்சு. அந்த வால் ஹேங்கிங் அதில் வைக்கிறதுக்காக வாங்கினது. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மக்களே. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது.
பார்த்தீங்களா, அதை வச்சு உடச்சி விளாண்டுக்கிட்டு இருக்குது. வாங்கின எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்ட்னா அந்த ஓ முருகா அந்த இது, அந்த ஊஞ்சல், அது வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. டிசப்பாயிண்ட் நம்ம கொடுக்குற 100 ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற குவாலிட்டி ஓகே, சூப்பராக இருந்துச்சு. நான் வாங்கின பொருள்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் தான் இப்படி இந்த இதில் இருந்துச்சு, பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு எனக்கு. Thank you, thank you so much. என்னோடய சேனலை வந்து உள்ளே வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.